மகளிர் உரிமை தொகைக்கான புதிய விண்ணப்பங்கள் ஜூன் மாதம் முதல் பெறப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக அரசின் 4 ஆண்டு நிறைவு விழா நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய உதயநிதி, அடுத்த 40 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டிற்கு செய்ய வேண்டிய பணிகளை முதல்வர் செய்து காட்டியிருப்பதாக குறிப்பிட்டார். திமுக அரசின் திட்டங்களால் அனைத்து குடும்பங்களிலும் உள்ள ஒவ்வொரு தனி நபரும் பயன்பெற்றுள்ளதாக அவர் கூறினார். இது வெறும் திராவிட மாடல் ஆட்சி அல்ல, சாதனை மாடல் ஆட்சி என உதயநிதி தெரிவித்தார். இந்த அரசின் சாதனைகள் அடுத்து வரும் ஆண்டுகளிலும் தொடரும் என்று கூறிய அவர், விடுபட்டவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிர் மாதம் 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை பெற்று வருகின்றார்கள். ஜூன் மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் புதிதாகவும் விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அளித்திருக்கின்றார்கள். நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய சாதனை பயணம் இந்த 5 ஆண்டுகள் மட்டுமல்ல, அடுத்து வரவிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டும் பல ஆண்டுகளுக்கு நிச்சயம் தொடரும்.